வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்ம தமிழ்நாட்டுல இப்போ பிரகாசமான கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா டிவிகேன்னு சொல்லுவேன். அந்த டிவிகே இப்பதான் தொடங்குனாங்க. என்னப்பா அதுக்குள்ள வந்து மக்கள் மனசுல நிறைய இடம் பிடிச்சிட்டாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, என்னப்பா இவங்க மக்கள் மனசுல இந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த சைடு பாசிட்டிவாகவும் இந்த சைடு நெகட்டிவாகவும் நிறைய பேர் பேசிட்டு வராங்க. எதனால பாத்தீங்கன்னா அந்த கரூர் இஷ்யூ தான், வேற எதுவும் இல்லை. ஆனா இப்போ திரும்பவும் டிவிகே அவங்க தலைமையில இப்போ சேலத்துல வந்து பிரச்சாரம் தொடங்க போவதாக இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது குறிப்பா சொல்ல போனா கரூர் இஷ்யூக்கு அப்புறம் இப்ப வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு, நெக்ஸ்ட் நாங்க வந்து தயாரா இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி. அதனால வருகின்ற டிசம்பர் நாலாம் தேதி குறிப்பா சொல்ல போனா அன்னைக்கு வந்து சேலத்துல வந்து பிரச்சாரம் தொடங்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம சேலத்தோட மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அவர் என்ன பண்ணியிருக்காரு பாத்தீங்கன்னா, சேலம் கமிஷனர் அவர்கள்கிட்ட போயிட்டு ஒரு மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவில் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற நாலாம் தேதி வந்து எங்களுக்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுக்குமாறு அவர் வந்து வேண்டுகோள் வைத்திருந்தாரு. அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தின் வாயிலாக கமிஷனர் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு பாத்தீங்கன்னா, கொடுத்துட்டாரா அவரு எங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு அனுமதி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, எப்பா வழக்கம் போலதான்ப்பா டிவி கேக்கு வந்து அவங்க எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க, இதை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அங்க நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, சேலம் ஒரு கமிஷனர்கள் வாயிலாக அவர் என்ன பண்ணியிருந்தாரு பாத்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் நாலாம் தேதி வந்து கார்த்திகை திருநாள், அங்க வந்து அதிகமான ப்ரொடெக்ஷன் போஸ்ட் போடணும். அதாவது குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையை தான் சொல்றாங்க குறிப்பா. ஏன்னா திருவண்ணாமலையில வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நார்த் சைடு இருந்து வர்றதெல்லாம் இல்ல, உலக அளவுல திருவண்ணாமலையில அந்த கார்த்திகை திருநாள் வருகின்ற டிசம்பர் நாலாம் தேதி எல்லாருமே வருவது வழக்கம். அங்க வந்து அதிகமான ப்ரொடெக்ஷன் போஸ்ட் போடணும் நாங்க, அதனால போலீசார் எல்லாருமே அங்க போக வேண்டியது இருக்கும். அதனால அந்த நாளை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா இங்கேயும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நிராகரிக்கப்பட்டிருக்குது. அது இல்லாம மூணு இது சொல்லியிருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பரப்புரை செய்யுங்க, ஆனா அங்க பரப்புரை செய்யற இடத்தோட பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அங்க வந்து அந்த மனுவில் வந்து குறிப்பிடப்படலையா. நெக்ஸ்ட் எவ்வளவு பேர் அந்த பரப்புரைக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மனுவிலையும் குறிப்பிடப்படலையா. நெக்ஸ்ட் வெளிநாட்டுல இருந்து வருவாங்களா, நெக்ஸ்ட் வெளிநாட்டுல இருந்து வருவாங்களா, எவ்வளவு பேர் பைக்ல வருவாங்க, எவ்வளவு பேர் கார்ல வருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த மனுவுல வந்து குறிப்பிடப்படலையா. அதனாலே மனு வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆறாம் தேதி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிற சூழ்நிலை தான் அதுவும் அனுமதி வழங்கலன்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னப்பா இவங்க டிவிக்கேனாலே எப்பயுமே அனுமதி வழங்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கலாம். உண்மையா சொல்ல போனா பாபர் மசூதி எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாபர் மசூதி வழக்க அப்போதான் வந்து வழக்கு வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து போலீஸ் கான்ஸ்டபிளுக்காக எல்லாருமே பிசிக்கல் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பிசிக்கலுக்கு எல்லாருமே மூணு மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனா போனவங்க எல்லாருமே ரிட்டர்ன் அனுப்பி விட்டுருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பாபர் மசூதி வழக்கு தீர்ப்பு அன்னைக்கு தான் வழங்கப்பட்டது. அப்பவே வந்து நிறைய கவர்மெண்ட் லீவ் கொடுத்திருந்தாங்க. உண்மையா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள், அந்த இடிக்கப்பட்ட நாள்ல வந்து அங்கேயும் ப்ரொடெக்ஷன் போஸ்ட் போடணும் அப்படின்னால்தான் போலீசாரால வந்து அன்னைக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா டிவிகே தலைமையில பிரச்சாரம் சேலத்துல நடப்பது உறுதி, ஆனா டேட்டு தான் என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி டிவிகே தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாஜகல ரொம்ப பிரபலமானவர் முன்னாள் யாருன்னு பாத்தீங்கன்னா சம்பத்து. இவர் என்ன பேசியிருக்காருங்க பாத்தீங்கன்னா, இப்ப பாஜகல இருந்து எப்பா இந்த டிவிகே கட்சி இன்னும் இருக்காப்பா, அது வந்து தடை செய்ய வேண்டிய கட்சிப்பா அப்படின்ற மாதிரி டிவிகே கட்சியை ரொம்பவே சாடி பேசியிருக்காரு. இப்போ டிவிகே அந்த கரூர் இஷ்யூ வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்களா, அவங்களையும் சாடி பேசியிருக்காரு. டிஎம்கேவோட கைகூலி இவரு அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. ஆனா டிஎம்கே சைடு என்னன்னு பேசுறாங்க பாத்தீங்கன்னா, எப்பா இவர் வந்து பாஜகவோட பி டீம்ன்றாங்க. இவங்க கிட்ட இருந்து என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா, இவர் டிஎம்கேவோட பி டீம்ன்றாங்க. ஆக மொத்தத்துல மாத்தி மாத்தி பேசுறது அரசியல்னு தெளிவா தெரியுது. ஆனா மீண்டும் பிரச்சாரம் ஏற்பட்டா இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதுனால டிவிகே அவங்களுடைய தலைமையில என்னன்னு பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, டிவிகே பாதுகாப்பு படை அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நூறு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்களா. அந்த நூறு பேருக்கு ட்ரைனிங்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் போலீஸ் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அதாவது இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஹை லெவல் ரேங்க்ல இருப்பாங்க, டிஎஸ்பி அப்புறம் ஏடிஎஸ்பி எஸ்பி அவங்க ரேங்க்ல உள்ளவங்க எல்லாரையும் ஆனவங்க எல்லாரையும் வச்சு இங்க பாதுகாப்பு படைக்காக இவங்களை வந்து ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்களா. நைன்டி நைன் பர்சன்டேஜ் முடிஞ்சிட்டுன்னு சொல்றாங்க. ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ண இவங்க எல்லாருமே சேலத்துல டிசம்பர் மாசம் பரப்புரைக்கு பாதுகாப்புக்காக இவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டிவிகேக்கு டிசம்பர் மாசம் பரப்புரைக்கு அனுமதி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி டிவிகே அவங்க தொண்டர்கள் வாயில எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அனுமதி கொடுக்கப்படும், ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வந்துச்சு. இதுக்கு மேல எந்த கட்சி வந்து அனுமதி கொடுக்கலனாலும் மக்கள் அப்படியே தாவர வாய்ப்பு இருக்கு. அதனால அனுமதி கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். மேலும் இன்னொரு வீடியோல நான் உங்களை நான் சந்திக்கிறேன்.